Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா வந்து நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க, இனி நீங்கள் என்னுடைய முகத்திலே முழிக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே தள்ளி லாக் பண்ணிக்கிறாங்க. கோபி வந்து ராதிகா எதாக இருந்தாலும் ரூமுக்குள்ளே பேசிக்கலாம், ஒருவேளை அம்மா அப்பா பார்த்தா எந்த அளவுக்கு மனசுக்கு கஷ்டப்படுவாங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் கதவை ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே பாக்கியா வந்துடுறாங்க. நீங்கள் வந்து என்னுடைய ரூமில் படுத்துக்கோங்க, நானும் இனியாவும் வெளியே படுத்துக்கிறோன்றாங்க. உடனே கோபி, எதுக்காக எனக்கு இவ்வளோ உதவி செய்கிற, உன்னை பற்றியும் பழனிசாமியை பற்றியும் ஏகப்பட்ட விஷயம் வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை நான் பண்ணியிருக்கேன், ஆனாலும் நீ எனக்காக உதவி பண்ணுறியே, இந்த நல்ல மனசு ஏன் நான் ஏன் புரிஞ்சுக்கல பாக்கியான்னு சொல்லிட்டு கோபி மனசுக்குள்ளேயே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து அத்தை மாமா பார்த்தா கஷ்டப்படுவாங்க, இந்த வயசான காலத்தில் அவங்களுக்கு எதுக்காக கஷ்டத்தை கொடுக்கணும், நீங்கள் போயிட்டு அங்கே படுத்துக்கோங்க, நான் ஹால்லே படுத்துக்கிறேன், இனியா கூட உங்ககிட்ட இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்களுடைய பொட்டி படுக்கை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே படுத்துக்கிறாங்க. கோபி இப்போ பாக்கியாவை நினச்சி பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இப்போவாது பாக்கியாவுக்கு செஞ்ச துரோகத்தை நினச்சி கோபி ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.